அமைதியாக, பாதுகாப்பான ஒரு நல்ல ஒரு சூழலில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவரை இந்த ஆடியோவை பாஸ் பட்டனில் வச்சுட்டு பிறகு இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லோருக்குள்ளேயுமே அகக்குழந்தை, ஒரு நம்மளுடைய குழந்தைத்தன்மை உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அந்த குழந்தைகிட்ட நாம் நல்ல வார்த்தைகளை இனிமேல் தினமும் இந்த வார்த்தைகளை கூறப்போகிறோம். நான் மகிழ்ச்சிக்கு தகுதியானவன். நான் மகிழ்ச்சிக்கு தகுதியானவன். நான் ஆரோக்கியத்திற்கு தகுதியானவன். நான் ஆரோக்கியத்துக்கு தகுதியானவன். நான் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளை நானே தேர்வு செய்கிறேன். இன்றைய நாளை நானே தேர்வு செய்கிறேன். எனக்கான அமைதி, எனக்கான அமைதி மற்றும் எனது பாதுகாப்பின் மூலம் நல்ல சூழலை நான் தேர்வு செய்கிறேன். எனக்கான அமைதி மற்றும் பாதுகாப்பின் மூலம் நல்ல சூழலை நான் தேர்வு செய்கிறேன். என் சிறு வயதில் நடந்த வேறு விதமான அனுபவங்களுக்கு என்னை குறை குறை கூற முடியாது. என் சிறு வயதில் நடந்த வேறு விதமான அனுபவங்களுக்கு என்னை குறை கூற முடியாது. பிறருடன் எனது எல்லைகளை அமைப்பதில் எனது பாதுகாப்பை நானே உருவாக்குகிறேன். பிறருடன் எனது எல்லைகளை அமைப்பதில் எனது பாதுகாப்பை நானே உருவாக்குகிறேன். என் மனம், என் உடல், என் ஆன்மா அனைத்தும் எனக்கு மட்டுமே சொந்தம். என் மனம், என் உடல், என் ஆன்மா அனைத்தும் எனக்கு மட்டுமே சொந்தம். அன்பும் அமைதியும் இன்று எனது தொடர்புகளையும் எனது முடிவுகளையும் சூழ்ந்துள்ளன. அன்பும் அமைதியும் இன்று எனது தொடர்புகளையும் எனது முடிவுகளையும் சூழ்ந்து உள்ளன. எனது வெறுப்பு, கோபம், கிளர்ச்சி போன்றவற்றை மாற்றியமைத்து சக மனிதர்களுடன் நேர்மறையான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனது வெறுப்பு, கோபம், கிளர்ச்சி போன்றவற்றை மாற்றியமைத்து சக மனிதர்களுடன் நேர்மறையான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் தனிமை உணர்வை என்னிடம் இருந்து வெளியேற்றுகிறேன். நான் தனிமை உணர்வை என்னிடம் இருந்து வெளியேற்றுகிறேன்.
குற்ற உணர்வு, மனக்காயங்கள், அவமானங்கள் போன்ற தேவையற்ற உணர்வில் இருந்து நான் வெளியேறுகிறேன். குற்ற உணர்வு, மனக்காயங்கள், அவமானங்கள் போன்ற தேவையற்ற உணர்விலிருந்து வெளியேறுகிறேன். எனக்கு நடந்த துயரமான அதிர்ச்சிகரமான அனுபவங்கள் மூலம் என்னை நான் வரையறுக்க முடியாது. எனக்கு நடந்த துயரமான அதிர்ச்சிகரமான அனுபவங்கள் மூலம் என்னை நான் வரையறுக்க முடியாது. நான் வலியில் இருந்தாலும் நான் என்னை உண்மையாகவும் ஆழமாகவும் நேசிக்கிறேன். என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் வலியில் இருந்தாலும் நான் என்னை உண்மையாகவும் ஆழமாகவும் நேசிக்கிறேன். என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை பற்றிய நேர்மறையான கருத்துக்களையும் எண்ணங்களையும் நான் ஏற்க அனுமதிக்கிறேன். என்னை பற்றிய நேர்மறையான கருத்துக்களையும் எண்ணங்களையும் நான் ஏற்க அனுமதிக்கிறேன். பிறர் என்னை மதிக்கவும் அன்புடன் நடத்தப்படவும் நான் மிகவும் தகுதியான ஆள். நல்ல உணர்வுகளை நான் என்னுள் அனுமதிக்கிறேன். நல்ல உணர்வுகளை நான் என்னுள் அனுமதிக்கிறேன். நான் மகிழ்ச்சிக்கு தகுதியான ஆள். நான் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறேன். எனக்கு புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. எனக்கு புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. சூழ்நிலைகள் எனது கட்டுப்பாட்டில் உள்ளதை என்னால் அடையாளம் காண முடிகிறது. சூழ்நிலைகள் எனது கட்டுப்பாட்டில் உள்ளதை என்னால் அடையாளம் காண முடிகிறது. நான் சந்தித்த சவால்கள் எனக்கு முக்கியமானவைகளை கற்றுக்கொள்ள கிடைத்த வாய்ப்புகளாக நான் உண்மையாக நம்புகிறேன். நான் சந்தித்த சவால்கள் எனக்கு முக்கியமானவைகளை கற்றுக்கொள்ள கிடைத்த வாய்ப்புகளாக நான் நிச்சயமாக நம்புகிறேன். மன அழுத்தம் தரும் சூழ்நிலைகளை கடந்து செல்ல தேவையான ஆதாரங்கள், வளங்கள் என்னிடம் உள்ளன. மன அழுத்தம் தரும் சூழ்நிலைகளை கடந்து செல்ல தேவையான ஆதாரங்கள், வளங்கள் என்னிடம் உள்ளன. என்னுள் இயங்கும் சுவாசம் என் உடலுக்கும் மனதுக்கும் தேவையான ஓய்வை அளிக்கிறது. என்னுள் இயங்கும் சுவாசம் என் உடலுக்கும் மனதிற்கும் தேவையான ஓய்வை அளிக்கிறது. நான் அமைதியாகவும் நிதானமாகவும் வாழ்கிறேன். நான் அமைதியாகவும் நிதானமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் எனது குழந்தைத்தன்மையை கட்டி அணைத்து அரவணைக்கிறேன். நான் எனது குழந்தைத்தன்மையை கட்டி அணைத்து அரவணைக்கிறேன்.
நான் சிறு குழந்தை போல் விளையாட்டு குணத்துடனும் நட்புடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சிறு குழந்தை போல் விளையாட்டுத்தனத்துடனும் நட்புடனும் வாழ்கிறேன். எனக்குள் இருக்கும் அகக்குழந்தை குரல் தரவும் கேட்கவும் முடியும். எனக்குள் இருக்கும் அகக்குழந்தை குரல் தரவும் கேட்கவும் முடியும். எனது அகக்குழந்தையுடன் நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். எனது அகக்குழந்தையுடன் நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். எனது அகக்குழந்தையை நான் நம்புகிறேன். எனது அகக்குழந்தையை நான் நம்புகிறேன். எனது அகக்குழந்தையின் தேவைகளை நான் கேட்கிறேன். எனது அகக்குழந்தையின் தேவைகளை நான் கேட்கிறேன். எனது அகக்குழந்தையின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நானே சரி செய்கிறேன். எனது அகக்குழந்தையின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நானே சரி செய்கிறேன். நான் எனது அகக்குழந்தையை நிபந்தனையின்றி நேசிக்கிறேன். நான் எனது அகக்குழந்தையை நிபந்தனையின்றி நேசிக்கிறேன். எனது அகக்குழந்தை எனது சிறந்த நண்பன். எனது அகக்குழந்தை எனது சிறந்த நண்பன். நான் எனது அகக்குழந்தையுடன் அன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் எனது அகக்குழந்தையுடன் அன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியான அனுபவங்களை நோக்கி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியான அனுபவங்களை நோக்கி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அமைதியும் நிதானமும் மகிழ்ச்சியும் என் உள்ளத்தை நிறைத்து கொண்டே இருக்கின்றன. அமைதியும் நிதானமும் மகிழ்ச்சியும் என் உள்ளத்தை நிறைத்து கொண்டே இருக்கின்றன. தேவையற்ற எண்ணங்கள் குறைந்து கொண்டே விலகுகின்றன. தேவையற்ற எண்ணங்கள் குறைந்து கொண்டே விலகுகின்றன. எனது உடலும் மனமும் நெகிழ்வான நிதானத்துடன் இருப்பதால் என்னால் சிக்கல்களை திறம்பட தீர்க்க முடியும். எனது உடலும் மனமும் நெகிழ்வான நிதானத்துடன் இருப்பதால் என்னால் சிக்கல்களை திறம்பட தீர்க்க முடியும். நான் எனது சக்தியை மீட்டெடுக்கிறேன். நான் எனது சக்தியை மீட்டெடுக்கிறேன். இயல்பாகவே என் மனது இலகுவாக இயங்குகிறது. இயல்பாகவே என் மனது இலகுவாக இயங்குகிறது. இயல்பாகவே என் மனது இலகுவாக இயங்குகிறது. கவலைகள் என்னை விட்டு விலகுகின்றன. நான் மகிழ்ச்சியை நிரப்புகிறேன். கவலைகள் என்னை விட்டு விலகுகின்றன. நான் மகிழ்ச்சியை நிரப்புகிறேன்.
நானே எனது வாழ்க்கையை வழிநடத்துகிறேன். நானே எனது வாழ்க்கையை வழிநடத்துகிறேன். நான் என் வாழ்க்கையில் நேர்மறையான நல்ல விஷயங்களை ஈர்க்கும் நல்ல நேர்மறையான ஒரு நபர். நான் என் வாழ்க்கையில் நேர்மறையான நல்ல விஷயங்களை ஈர்க்கும் நல்ல நேர்மறையான நபர். அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் திறமையாக கையாளும் திறமை என்னிடம் உள்ளன. அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் திறமையாக கையாளும் திறமை என்னிடம் உள்ளன. நான் அமைதியையும் நிதானத்தையும் மகிழ்ச்சியையும் தேர்ந்தெடுத்து வாழ்கிறேன். நான் அமைதியையும் நிதானத்தையும் மகிழ்ச்சியையும் தேர்ந்தெடுத்து வாழ்கிறேன். நான் எனது உள்ளுணர்வை நம்புகிறேன். நான் எனது உள்ளுணர்வை நம்புகிறேன். நான் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க எப்போதும் வழிநடத்தப்படுகிறேன். நான் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க எப்போதும் வழிநடத்தப்படுகிறேன். என் அமைதியே எனது சக்தி. என் அமைதியே எனது சக்தி. அனைத்துவரும் ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். இன்றும் அனைத்துவரும் ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். எனக்கு உயர் நன்மைகளை பிரபஞ்சம் தந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு உயர் நன்மைகளை பிரபஞ்சம் தந்து கொண்டே இருக்கிறது. தேவையற்ற விஷயங்கள் விலகி நல்ல விஷயங்கள் என்னுள் நிறைகிறது. தேவையற்ற விஷயங்கள் விலகி நல்ல விஷயங்கள் என்னுள் நிறைகிறது. ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்ச்சியை பரப்பி உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்ச்சியை பரப்பி உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். நான் அரை அனைவருடனும் இணக்கத்துடன் சமநிலையுடன் வாழ்கிறேன். நான் அனைவருடனும் இணக்கத்துடனும் சமநிலையுடனும் வாழ்கிறேன். என்னால் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். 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 நான் மகிழ்ச்சியானவன், மகிழ்ச்சியை பரப்புபவன். நான் மகிழ்ச்சியானவன், நான் மகிழ்ச்சியை பரப்புபவன். எனது வாழ்க்கையில் நான் நல்லவற்றை மட்டுமே தேர்வு செய்கிறேன். எனது வாழ்க்கையில் நான் நல்லவற்றை மட்டுமே தேர்வு செய்கிறேன்.
நான் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் அமைதிக்கு தகுதியான நல்ல மனிதன். நான் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் அமைதிக்கு தகுதியான நல்ல மனிதன். என்னால் மாற்ற முடியாத விஷயங்கள் பிறரிடம் இருந்தாலும் அவர்களை நான் மதிக்கிறேன். என்னால் மாற்ற முடியாத விஷயங்கள் பிறரிடம் இருந்தாலும் அவர்களை நான் மதிக்கிறேன். எனக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. எனக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. நிம்மதியாக, மகிழ்ச்சியாக நான் எனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக, மகிழ்ச்சியாக நான் எனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் நல்ல காரியங்களுக்கு தகுதியானவன். நான் நல்ல காரியங்களுக்கு தகுதியானவன். நான் நம்பிக்கையை என் உள்ளே ஈர்க்கிறேன் மற்றும் பயத்தை வெளியேற்றுகிறேன். நான் நம்பிக்கையை என் உள்ளே ஈர்க்கிறேன், பயத்தை வெளியேற்றுகிறேன். எவ்விதமான நிபந்தனைகள் இல்லாமல் என்னை நானே ஏற்றுக்கொள்கிறேன். எந்த விதமான நிபந்தனைகள் இல்லாமல் என்னை நானே ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடம் எல்லையற்ற வலிமை உள்ளது. என்னிடம் எல்லையற்ற வலிமை உள்ளது. நான் நினைப்பதை விட நான் மிக வலிமையானவன். நான் நினைப்பதை விட நான் மிக வலிமையானவன். எந்த சிரமத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் என்னிடம் உள்ளது. எந்த சிரமத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் என்னிடம் உள்ளது. நான் சக்தி வாய்ந்தவன். நான் சக்தி வாய்ந்தவன். எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை நிறைந்தவன் நான். எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை நிறைந்தவன் நான். எல்லா சூழ்நிலைகளையும் நான் எளிதாக கையாளுகிறேன். எல்லா சூழ்நிலைகளையும் நான் எளிதாக கையாளுகிறேன். எனக்கு நானே ஆதரவு தர கற்றுக்கொண்டு வருகிறேன். எனக்கு நானே ஆதரவு தர கற்றுக்கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு கணமும் நான் அமைதியாக உணர்கிறேன். ஒவ்வொரு கணமும் நான் அமைதியாக உணர்கிறேன். எனக்கு நான் கருணை காட்டுகிறேன். எனக்கு நான் கருணை காட்டுகிறேன். நான் எனது பொறுப்புகளை கையாளும் திறன் கொண்டவன். நான் எனது பொறுப்புகளை கையாளும் திறன் கொண்டவன். நான் எனது நேரத்தை மகிழ்ச்சியாக இருக்க அனுமதிக்கிறேன். நான் எனது நேரத்தை மகிழ்ச்சியாக இருக்க அனுமதிக்கிறேன். நான் எனது உடலின் ஒவ்வொரு அனைத்து பாகங்களையும் மதிக்கிறேன். நான் எனது உடலின் ஒவ்வொரு அனைத்து பாகங்களையும் மதிக்கிறேன்.
நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியானவன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியானவன். நான் தொடர்ந்து பாதுகாப்பாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறேன். நான் தொடர்ந்து பாதுகாப்பாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறேன். நான் என்னையும் மற்றவர்களையும் மன்னிக்கிறேன். நான் என்னையும் மற்றவர்களையும் மன்னிக்கிறேன். நான் என் உணர்வுகளை நம்புகிறேன் மற்றும் மதிக்கிறேன். நான் என் உணர்வுகளை நம்புகிறேன் மற்றும் மதிக்கிறேன்.
நமது அகக்குழந்தைக்கான பாசிட்டிவ் செல்ஃப் அஃபர்மேஷன். நமது அகக்குழந்தைக்கான நல்வார்த்தைகளை தொடர்ந்து தொடர்ந்து செய்வோம். வாழ்க வாழ்க வாழ்க.